ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, நாங்கள் இந்த ஆட்டோவால இருக்கிற இந்த பார்லிமெண்ட் பில்டிங், அதாவது நாடாளுமன்ற கட்டடத்தை பார்க்க போனோம். நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இந்த பருவநிலை தான். பக்காவாக இருந்துச்சுப்பா. வானத்தில் இல்லவே இல்லையா மேகம். இந்த கட்டடங்களை பார்க்கறதுக்கு அப்படியே அங்கே நடந்து போனோம். இந்த நாடாளுமன்ற கட்டடங்களுக்கு பின்னாடி இந்த ஆட்டோவா ஆறு கொஞ்சம் அமைதியாக ஓடிக்கிட்டு இருக்கும். இங்கே மேல இருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்டா வீட்டில் சும்மா தூங்கினோம் கூட்டு வந்து இங்கே நடக்க விட்டீங்களாடா அப்படின்னு தோரணையிலே நம்ம நண்பர் நடந்து போயிட்டு இருந்தாப்புல. நான் சொன்னேன்ல, இங்கேருந்து பார்த்தா இந்த ஆட்டோவா ஆறு ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு. எப்படி கணினி சுவர்த்தாள் மாதிரி இல்ல? சுடும் நிலவு சுடாத சூரியன். என்னையா இது? செப்டம்பர் அக்டோபர்கள்ல பங்குனி வெயில் மேல சூரியன் பல்ல காட்டிட்டு இருக்காப்புல. அந்த நாடாளுமன்ற குன்றுல அந்த லெஸ்டர் பி பியர்சனோட சிலை இருந்தது. இவர் யார் தெரியுமா? கனடாவோட பதினாலாம் பிரதம மந்திரி. இவரோட பேர் தான் அந்த விமான நிலையத்துக்கு வச்சிருக்கிறாங்க. அவரு முன்னாடியே அவரு மாதிரியே கால் மேல கால் போட்டு உட்காந்து பாருங்க. அப்பதான் கவனிச்சேன், எங்க ரெண்டு பேரும் மண்டையும் ஒரே மாதிரில. கர்ணனுக்கு கவச குண்டல மாதிரி நம்மளுக்கு செவி பொறி, அது இல்லாம சுத்தவே மாட்டாப்புல. அவருக்கு பக்கத்துலேயே அங்க ராணி விக்டோரியோட சிலை ஒன்று இருந்தது. ஆனா அங்க எனக்கு பிடிச்சதே அந்த சிங்கத்தோட சிலை தான். இந்த சிங்கம் மட்டும் கொஞ்சோண்டு மாநிலமா இருந்துன்னு வச்சிங்களா, என்ன மாதிரியே இருந்திருக்கும். கருப்பா இருந்ததுனால தப்பிச்சுக்கிச்சு. இந்த பாராளுமன்ற குன்றுல மூன்று கட்டடங்கள் இருக்கு. நடுப்பகுதி, கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து மேற்கு பகுதி. இந்த கட்டடம் வந்து ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ், அதாவது பொதுமக்கள் அவை, பிரதம மந்திரியோட கட்சி அலுவலகம், அப்புறம் செயற்குழு கூட்டங்கள்லாம் இங்க நடக்கும்பா. என்ன அழகா இருந்து தெரியுமா இந்த கட்டடம். ஒன்னு கவனிச்சிங்களா? வானமோ நீளம், அந்த கட்டடத்துக்கு பின்னாடி ஒரு மேகத்தை கூட காணும். கண்ணாடி மாதிரி மின்னுற கதிரவனோட ஒளியில கட்டடத்தோட முன்னாடியும் பின்னாடியும் சரவடியா இருந்தது. அதை பார்த்துட்டு அந்த பக்கம் திரும்பினா அந்த நாடாளுமன்றத்தோட மைய கட்டடம், அதாவது முக்கியமான கட்டடம். இது ஒரு பிரதான கட்டடம் அப்படின்றதால எல்லா முக்கியமான விஷயங்களும் இந்த கட்டடத்துக்குள்ள தான் நடக்கும். இதுக்குள்ள சட்டமன்ற அறைகள், அலுவலகங்கள், பொது நூலகங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள இருக்குது. இங்க பலவிதமான சுமை தூக்கிகள், அப்புறம் வேலிகள்லாம் இருக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இங்க வந்து ஒரு பயங்கரமான மறுசீரமைப்பு வேலைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. இந்த கெனடியர்களை பாத்தீங்களா? சில நூறு வருஷம் பழமையான கட்டடங்களை எவ்வளவு பராமரிச்சு பாதுகாக்கிறாங்க அப்படின்னு. நம்ம ஊர்ல தான் இருக்காங்களே பல நூறு வருஷம், பல ஆயிரம் வருஷம் பழமையான கட்டடங்களை பராமரிக்காம நம்மளை படுத்துறாங்க. சரி, இந்த கட்டடத்துக்கு முன்னாடி ஒரு தெளிவான படம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா அந்த சுமை தூக்கி சும்மாவே நிக்குது, வழியை மறிச்சுக்கிட்டு. ஏய் அண்ணன் வராரு ஓரம் போ அப்படின்னு கூட கேட்கலையே. என்ன மாதிரி பல பேர் வந்து ஏமாந்து போனாங்கப்பா. இதுதான்ப்பா இந்த கிழக்கு பகுதி கட்டடம். இதுக்குள்ளேயும் சட்டமன்ற அறைகள், ஆட்சிக்குழு அலுவலகங்கள், கணக்கர் அலுவலகங்கள், பல விஷயங்கள் இருக்குது. இந்த மூணு கட்டடங்களும் தனித்துவமானது. காலம் கடந்து இப்போ நிக்குது அப்படின்னா அதுக்கு பராமரிப்பே ஒரே காரணம். இந்த மறுசீரமைப்பு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தான் முடியுதான். அதுக்கு முன்னாடி வந்தீங்கன்னா இந்த மாதிரி புகைப்படங்கள் தான் கிடைக்கும். அந்த மைய கட்டடத்துக்கு முன்னாடியே தண்ணியும் நெருப்பும் ஒன்னா இருக்கிற ஒரு விஷயம் இருந்தது. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அடுத்த குட்டி கதையில சொல்றேன்.